மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். வெற்றி நமதே என்ற தொடரிலே இன்று ஒரு சிந்தனை. வெற்றி என்பது எதிலே அடங்கியிருக்கிறது? இரண்டு விதமாக இந்த வார்த்தையை நாம் புரிந்து கொள்ளலாம். ஒன்று, அடுத்தவரை வீழ்த்தி நான் பெறுகின்ற வெற்றி. இன்னொன்று, அடுத்தவனும் வளர்ந்து கொண்டிருக்கும் போது நானும் சற்று அதிகமாக முயற்சி செய்து கொஞ்சம் அதிகமாக வளர்வது. இதற்கும் பெயரும் வெற்றி. இதை நினைக்கும் போது சில ஆண்டுகளுக்கு முன்னால் உலக அளவிலே மிகவும் பிரசித்தி பெற்ற டபிள்யூ டபிள்யூ இ என்ற ஒரு மல்யுத்த சண்டை போட்டியை நாம் நம்முடைய தொலைக்காட்சிகளில் அதிகமாக பார்த்தோம். இந்த மல்யுத்த சண்டை போட்டியிலே என்ன நடைபெறுகிறது? இரண்டு வீரர்கள் வருவார்கள். தொடர்ந்து ஒருவர் ஒருவர் விழத்தாட்ட முயற்சி எடுப்பார்கள். கடைசியிலே ஒருவர் மற்றவரை வீழ்த்தி அவர் மேல் ஏறி நின்று கையசைப்பார், வெற்றி பெற்றேன் என்று. இந்த வெற்றியை வெற்றி என்று சொல்வதா? நண்பர்களே, இன்று உலகினுடைய கண்ணோட்டத்திலே பிறரை வீழ்த்தி நான் வெற்றியோடு நிற்கிறேன் என்ற அந்த மனநிலைதான் அதிகமாக இருக்கிறது. ஆனால் இது வெற்றியே அல்ல. ஏன்? பிறரை வீழ்த்தி நான் எழுந்து நிற்பது எப்படி வெற்றியாகிவிடும்? நான் வளர, என்னோடு இருப்பவர்கள் இன்னும் வளர, அவர்களோடு போட்டியிட்டு நான் இன்னும் வளர, இப்படி அடுத்தவரையும் வளரவிட்டு நான் உயர்ந்து நின்றால் அதுதான் உண்மையான வெற்றி. வழக்கமாக சொல்வார்கள், லிவ் அண்ட் let live என்று. நீ வாழ், பிறரையும் வாழவிடு. எனவே வெற்றி என்பது அடுத்தவரை தூக்கி எறிந்துவிட்டு நான் நிலைத்து நிற்கிறேன் வெற்றி என்பதல்ல. அடுத்தவரும் வளர்கிறார்கள், நான் இன்னும் சற்று அதிக முயற்சி எடுத்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நான் வளர்கிறேன் என்பதுதான் வெற்றி. அப்படி என்றால் வெற்றி என்பது அடுத்தவர்களை வீழ்த்துவதல்ல, அடுத்தவர்களும் வாழ்கிறார்கள், நானும் வாழ்கிறேன் என்ற நிலைதான். இந்த கண்ணோட்டத்திலே வெற்றி என்பதை நினைத்து பார்த்து வெற்றியோடு வாழ உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.